ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். புதிய மசோதாவுக்கு ஒப்புதல். தமிழக பத்திரப்பதிவுத்துறையில் இனி செல்லாத ஆவணங்கள் எவை என்பதை இந்த வீடியோவில் நம்ம முழுவதும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொத்து பரிவர்த்தனைகளில் அதிகரித்து வரும் மோசடிகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் தமிழ்நாடு அரசு கடந்த 2025 ஏப்ரல் மாதம் சட்டமன்றத்தில் கொண்டு வந்த பத்திரப்பதிவு தொடர்பான முக்கிய மசோதாவிற்கு தற்போது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அதிகாரப்பூர்வ ஒப்புதல் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தமிழக பத்திரப்பதிவுத்துறையில் புதிய மற்றும் கடுமையான விதிமுறைகள் அமலுக்கு வரவுள்ளன. இந்த புதிய சட்டத்தின்படி இனி ஒரு சொத்தை பத்திரப்பதிவு செய்யும் போது அந்த சொத்திற்கான அசல் உரிம ஆவணங்களை கட்டாயமாக சமர்ப்பிக்க வேண்டும். நகல் ஆவணங்கள், முழுமையற்ற பதிவுகள் அல்லது சந்தேகத்திற்கிடமான ஆவணங்களின் அடிப்படையில் பத்திரப்பதிவு செய்வது இனி அனுமதிக்கப்படாது. மேலும் மூதாதையர் சொத்துக்களாக இருந்து அசல் மூலப்பத்திரம் இல்லாத நிலையில் வருவாய்த்துறையால் வழங்கப்பட்ட பட்டா கட்டாயமாக சமர்ப்பிக்க வேண்டும் என விதிமுறை வகுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஏற்கனவே அடமானத்தில் உள்ள சொத்துக்களை பதிவு செய்யும் போது சம்பந்தப்பட்ட வங்கி அல்லது நிதி நிறுவனத்திலிருந்து பெறப்பட்ட தடையில்லா சான்றிதழ், நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் இல்லாமல் பத்திரப்பதிவு செய்ய முடியாது. இதன் மூலம் போலி ஆவணங்கள், உரிமை இல்லாதவர்கள் மூலம் சொத்து விற்பனை, ஒரே சொத்தை பலருக்கு விற்பது போன்ற முறைகேடுகளை தடுப்பதே அரசின் நோக்கம். இந்த புதிய சட்டம் உண்மையான சொத்து உரிமையாளர்களுக்கு சட்டப்பூர்வ பாதுகாப்பை வழங்கும் முக்கிய நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. ஸோ <clears throat> சொத்து வச்சுருக்கவங்களுக்கு இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.